பாருங்க மாடு ரோட்ல எப்படி கிடக்குன்ட்டு. இப்ப ஓரமா கிடக்கு, இன்னும் கொஞ்சம் காட்டுற பாருங்க ஹைலைட்டு. இது வந்து தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ரோடு. இங்க பாருங்க எத்தனை மாடு கிடக்குன்ட்டு. வண்டி நிம்மதியா ஓட்ட முடியல.
அங்க போ.
மாடு வந்து இங்க பாருங்க நடு ரோட்ல எப்படி கிடக்கு பாருங்க.
டோக்கன் டோக்கன் போடுறாரு மாடு.
இங்க பாருங்க,
பைக்குக்கு பத்து ரூபா, காருக்கு அஞ்சு ரூபா.
இங்க பாருங்க இந்த ஒரு மாடு, இந்த இங்க ஒரு நாலு மாடு. இங்க பாருங்க குடும்பமே இங்கதான் இருக்கு. இங்க பாருங்க இத்தனை மாடு ரோட்ல படுத்து கிடந்தா எப்படி நாங்க வண்டி ஓட்ட முடியும் நிம்மதியா? இது இது விடுங்க, இன்னும் ஹைலைட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Family member
இது எந்த இடம்னா கரெக்டா முள்ளக்காடு, முள்ளக்காடு Mullakkadu bus ஸ்டாப்ல வந்து யூட்டன் போடுறேன்.
Theni bus stop Mullakkadu.
இங்க பாருங்க ஒன்னு ரெண்டு அப்படியே என்ன பேச
லைட்டா சும்மா லைட்டா சும்மா எடுக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாடு கெட்ட வீட்டுல இடம் இல்லைன்னா எதுக்கு வளர்க்காங்கன்னு தெரியல.
இது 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 இந்த இந்த சைடு இங்க நடு ரோட்ல எப்படி படுத்துட்டு பாருங்க.
நடு ரோட்ல பாருங்க, இது எடி எந்திரிச்சு தண்ணி கிண்ணி குடிக்கணும் வந்துச்சுன்னா என்ன செய்யுன்னு தெரியல.
சூம் பண்ணா உடையும். இங்க பாருங்க நைட் எத்தனை மணினா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இப்ப. இங்க பாருங்க,
கரெக்டா பன்னெண்டரை. டிரைவரே தூக்கத்துல தான் ஓட்டிட்டு வருவாங்க.
ஆஹ் இங்கிட்டு இங்கிட்டு பாருங்க மாடு.
இந்த டைம்ல நீ இது எந்திரிச்சு வந்துன்னா என்ன செய்ய முடியுங்க பாருங்க. இந்த காருன்னா கூட வாகனத்தோட போயிரும், பைக்ல வர்றவங்க இன்னும் இன்னும் லைட்டா பாஸ் பண்ணி
லாங் ரோட்ல போயிட்டு இருக்க மக்களே, இங்க பாருங்க ஒரு மாடா. இங்க பாருங்க எத்தனை மாடு. நம்ம இப்படி ரோட் டாக்ஸ் கட்டி ரோட்ல வண்டி ஓட்டினா எத்தனை மாடு பாருங்க ரோட்ல.
மாடு சாப்பாடு போட முடியாம இடம் இல்லாம
நைட் நேரத்துல மணி இப்ப கரெக்டா பன்னெண்டு மணி கிட்ட இருக்கு. எத்தனை மாடு பாருங்க ரோட்ல. இங்க பாருங்க ரோடு ஃபுல்லா மணி தான்.
டைமை காட்டு, டைம்
அங்க பாருங்க மணி பாருங்க பன்னெண்டு இருபத்தி நாலு ஆகுது. நாங்க ரோட் டாக்ஸ் கட்டி ஒரு புதுசா வண்டி வாங்கி இப்படி ரோட்ல போறோம். மாடு அது பாட்டுக்கு குறுக்க நெருக்க வருது, ஓடி வருது, விழுந்து செத்து போனா யாரு பாப்பா? இங்க பாருங்க,
வரும்போது விட ஒரு மாடு இடிச்சிருக்கும், தான் செனையா இருக்கு இந்த மாடுலாம்.
இங்க பாருங்க இப்படி ரோட்ல விட்டு போனா எப்படிப்பா? என்னன்னு பாத்து பண்ணுங்க. தூத்துக்குடி தான் முள்ளக்காடு சவரியாபுரம். இந்த தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ரோட்ல இப்படி கிடக்கு மாடு. சரியில்லை, பாத்துக்கோங்க.